வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா எறா குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து இரநூறு கிராம் உரிச்ச எறா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு க இரநூறு கிராம் தக்காளி. இதுக்கு வந்து தக்காளி தான் நிறையா போடணும், புளி கம்மியாக தான் ஊற்றணும். இந்த எறா குழம்புக்கெல்லாம் புளி ரொம்ப ஊற்றுனீங்கன்னா புளி குழம்பு மாதிரி ஆகிடும். நான் இரநூறு கிராம் எறா உரிச்ச எறாவுக்கு இரநூறு கிராம் தக்காளி வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் கத்திரிக்காயை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தான் நீட் நீட்டாக அரிஞ்சு போடணும். காரக்குழம்பு இந்த மாதிரி எறா குழம்புக்கெலாம் இப்படி தான் அரிஞ்சு போடணும். இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாழைக்காய், வாழைக்காய்க்கும் எறாவுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எறா தொக்கு பண்ணினாலும் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் சின்ன பீஸாக அரிஞ்சு போட்டுக்கலாம். குழம்புக்கு நான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். அதோட செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நூற்றம்பது கிராம் வெங்காயம், இரநூறு கிராம் எறாவுக்கு நூற்றம்பது கிராம் வெங்காயம், ஒரு முருங்கைக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நான் ஒரு பத்து பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதை உரித்து அம்மியில் வச்சு நான் தட்டி வச்சுக்குவேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க எறா குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு நான் வந்து நூற்றம்பது நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது கடலெண்ணெயிலையும் செய்யலாம், நல்லெண்ணெயிலையும் செய்யலாம். நான் கோல்டு வின்னர் ரீஃபைண்ட் ஆயில் தேவையில்லை. எறா தொக்கு பண்ணுறதா தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நான் மறுபடியும் அது ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ அதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நசுக்கி வச்ச பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், நூற்றம்பது கிராம் அரிஞ்சு வச்ச வெங்காயம். நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி வதக்கணும் நல்லா. சில பேர் பூண்டு உரிச்சு போடுவாங்க, உரிச்சும் போடலாம். இது மாதிரி தட்டி போட்டோம்னா, உரலில் வச்சோ அம்மியில் வச்சோ தட்டி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. நம்ம வதக்கும் போதே எப்படி வாசனை வருது பாருங்க. சமைக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. எல்லாமே இந்த பக்குவமாக செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கிராமத்து பக்கம் ஒரு சமையல் சமைப்பாங்க, டவுன் சைடெலாம் ஒன்று சமைப்பாங்க. நாங்கள்லாம் கிராமத்துலேயே சமைச்சு பழகுனவங்க வந்து நாங்கள் ஒரு விதமாக எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருளணும். நல்லா அந்த எறா குழம்பு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். இங்கே நல்லா இதில் போட்டு வதக்கணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சும்மா அரிஞ்சு போட்டு கொதிக்க போ விடுறதுக்கும் இந்த மாதிரி வதக்கி வத்த குழம்புலாம் நல்லா வதக்கி தான் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வதங்கி இதுலையே முக்கால் வேக்காடு வந்துடணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சுருள வதங்கிருச்சு. இப்போ அடுத்தது ஒரு முருங்கைக்காயை போட்டுக்கலாம். ஒரு வாழைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
இன்னொன்று எறாவுக்கு வந்து காம்பினேஷன் வந்து வாழைக்காய் தான். வாழைக்காய் போட்டு தொக்கு செஞ்சோம், வெறும் வாழைக்காய் போட்டு குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். அது மாதிரி நண்டு குழம்பு, நண்டுக்கும் வாழைக்காய்க்கும் சூப்பராக இருக்கும். நான் நண்டு வாங்கினா வாழைக்காய் போட்டு தான் மசாலாவும் பண்ணுவேன், குழம்பும் வைப்பேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு காம்பினேஷனே வந்து எறா வாழைக்காய் தான். பாருங்க, இதெல்லாம் சும்மா ஒரு பரட்டை பரட்டிக்கலாம். இதெல்லாத்தையும் ஒரு பரட்டை பரட்டி நான் இரநூறு கிராம் தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டாக குறை குறைன்னு, ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன். நல்லா வதக்கிக்கிங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த எறா குழம்புக்கு வந்து புளி வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. புளி வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு தான், தக்காளி தான். புளி ஊற்றுனோம்னா புளி குழம்பு மாதிரி ஆகிடும். அது சும்மா டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஒரு ஸ்பூன் போடணும். லெமன்லாம் புழிஞ்சு ஊற்றக்கூடாது. நல்லா தக்காளி எல்லாம் நல்லா உப்பு போட்டு வதக்குனதுனால நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் முக்கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வந்து குழம்பு பொடி இதுக்கு யூஸ் பண்ணல, நான் வந்து காரப்பொடி சில்லி பவுடர் தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து இந்த மாதிரி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஃபுல்லாக கோபுரம் மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். பாருங்க, இது மல்லித்தூள் ஒன்று ஒன்றரை ஒன்றரை மல்லித்தூள் போட்டிருக்கேன். போட்டு அதையும் பிரட்டிக்கலாம். பார்க்கவே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் கிராமத்து சமையல்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். இது கத்திரிக்காயெல்லாம் இதுலேயே வந்துருச்சு பாருங்க. அடுத்தது கழுவி வச்சிருக்கிற இரநூறு கிரா கிராம் எறாவை போடுறோம். சில பேர் எறா வந்து எண்ணெயோடய போட்டு வதக்கிடுவாங்க. அப்படி வதக்கக்கூடாது. அப்படி வதக்குனீங்கன்னா சாஃப்டாக இருக்காது எறா, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி சும்மா போட்டு ஒரு பரட்டை பரட்டிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் வந்து இதில் மாங்காய் கூட போடலாம். ஒட்டு மாங்காய், புளிப்பு மாங்காய் போடக்கூடாது, இனிப்பு மாங்காய், ஒட்டு மாங்காய், சேலத்து மாங்காய்லாம் நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி மாங்காய் போட்டு வச்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள். இது வந்து நமக்கு அரிசி வடிக்கணும்ல, அது களையிறோம்ல, அந்த அரிசி நல்லா களைஞ்சி ஃபஸ்ட்டு தண்ணி கீழே ஊற்றிடணும். ரெண்டாவது தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும், ரசம் வச்சாலும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றுறேன். நான் மிக்சியை கழுவி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றுறேன்.
பாருங்க, காயெல்லாம் இதே இப்போ அவக்காடு வந்துருச்சு பாருங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லாவே வந்துருச்சு. இது வந்து நாட்டு கத்திரிக்காய். இப்போ பாருங்கள், தேவையான தண்ணி ஊற்றி குழம்பு கொதிக்குது. காரம்லாம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் தனி நம்ம குழம்பு தூளும் வைக்கலாம். இதில் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் புளி ஊற்றுறோம். இன்னும் இந்த புளியை ஊற்றி கலக்கி வாயில் ஊற்றி பாருங்கள். கொதிக்கிறதுக்குள்ளேயே அப்படியே நாக்கில் வச்சு ஊறும். அப்படியே எப்படா குழம்பு இறக்குவோம் அது மாதிரி. இங்க பாருங்க, குழம்பு இப்படி இருக்கணும். கடைசியாக என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு மூணு ஸ்பூன் தயிர் இதை ஊற்றுறோம். இதில் தயிர் எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா, நம்ம சில்லி பவுடர்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் காரனாலும் நம்ம வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. சில்லி பவுடரும் மல்லி பவுடர் தனித்தூள் போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் காரம், அது காரமாக இருந்தாலும் நம்ம வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. அதுக்கோசரம் தான் தயிர் போடுறோம். இன்னொன்று இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான், முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். Thank you, bye.